வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பட்டப்படிப்புகளை ஆரம்பிக்கவுள்ள மாணவர்களுக்கு கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. அதிகரிக்கப்பட்ட தேங்காய் விலை, குறைவடைந்துள்ள நுகர்வு. இலங்கைக்கு திடீரென வந்த நடிகர் சிவகார்த்திகேயன். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர மாணவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. கோழி இறைச்சியின் விலை குறித்து வெளியான தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
சந்தையில் கோழி இறைச்சி மற்றும் முட்டையின் விலை தற்போது அதிகரித்து வருவதாக அகில இலங்கை கோழிப்பண்ணை வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் மாதலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் புத்தாண்டு பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலை வெகுவாக அதிகரிக்கும் என தெரிவித்த அவர், கோழி தீவன பற்றாக்குறையால் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலை அதிகரித்து வருவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கான அனைத்து பயிற்சி வகுப்புகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகள் அனைத்தும் எதிர்வரும் பதினோராம் திகதி நள்ளிரவுடன் நிறைவடையும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை முதல் இதுபோன்ற அனைத்து நடவடிக்கைகளும் தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் பதினேழாம் திகதி ஆரம்பமாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி நிறைவடைய உள்ளது. இலங்கையில் தேங்காய் உற்பத்தியில் ஏற்பட்ட சரிவு மற்றும் தேங்காய் விலைகளில் ஏற்பட்ட அதிகரிப்பு காரணமாக நாட்டில் தினசரி தேங்காய் நுகர்வு இரண்டு மில்லியன் தேங்காய்களால் குறைவடைந்துள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாட்டில் தினசரி தேங்காய் நுகர்வு ஐந்து மில்லியன் தேங்காய்களாக இருந்தாலும் தற்போதைய நிலைமை காரணமாக தினசரி தேங்காய் நுகர்வு மூன்று மில்லியனாக குறைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் அறுபது முதல் அறுபத்து ஐந்து மில்லியன் தென்னை மரங்கள் இருப்பதாகவும் அவற்றிலிருந்து ஆண்டுதோறும் கிடைக்கும் தேங்காய் சாகுபடி மூவாயிரம் மில்லியன் தேங்காய்களுக்கு மேல் இருப்பதாகவும் தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, நாட்டில் ஒவ்வொரு நபரும் ஒரு வருடத்தில் நூறு தேங்காய்களையும் பத்து போத்தல் தேங்காய் எண்ணெயையும் உட்கொள்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தேங்காய் ஏற்றுமதி மூலம் ஈட்டப்பட்ட அந்நிய செலாவணியின் அளவு எண்ணூற்று ஐம்பத்து ஆறு தசம் ஏழு ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை உரப்பற்றாக்குறை, வெள்ளை ஈ, சிலந்தி பூச்சிகள் மற்றும் சிவப்பு மற்றும் கருப்பு வண்டுகளின் அச்சுறுத்தல், கடந்த ஆண்டு பெய்த கனமழையால் மகரந்த சேர்க்கை பிரச்சினைகள் மற்றும் காட்டு விலங்குகளிடமிருந்து அதிகரித்த சேதம் காரணமாக தேங்காய் உற்பத்தி குறைந்துள்ளதாக இலங்கை தேங்காய் மேம்பாட்டு வாரியத்தின் துணை இயக்குநர் எம் கே எம் புஷ்பகாந்த் தெரிவித்துள்ளார். வனவிலங்குகளால் ஏற்படும் வனசேதம் காரணமாக வருடத்திற்கு சுமார் ஐநூறு மில்லியன் தேங்காய்கள் பயன்படுத்த முடியாததால் தூக்கி எறியப்படுவதாகவும் துணை இயக்குநர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சுதா கொங்கரா இயக்கும் பராசக்தி திரைப்படத்தின் அடுத்த கட்ட படப்பிடிப்பிற்காக நடிகர் சிவகார்த்திகேயன் உட்பட படக்குழுவினர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். அமரன் வெற்றிக்கு பின் நடிகர் சிவகார்த்திகேயன் பராசக்தி படத்தில் நாயகனாக நடித்து வருகிறார். பராசக்தி படத்தின் படப்பிடிப்பு சென்னை காரைக்குடியில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மதுரையில் சில நாட்கள் படப்பிடிப்பை நடத்தினர். முதல் கட்ட படப்பிடிப்பு மதுரையில் நிறைவடைந்ததாக சுதா கொங்கரா தெரிவித்திருந்தார். இந்நிலையில் பராசக்தியின் அடுத்த கட்ட படப்பிடிப்பு இலங்கையில் ஆரம்பிக்க உள்ளது. இதற்காக சிவகார்த்திகேயன் மற்றும் இயக்குனர் சுதா கொங்கரா உள்ளிட்ட படக்குழு இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். பட்டப்படிப்புகளை ஆரம்பிக்கவுள்ள மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. அதன்படி பட்டப்படிப்புகளை தொடங்குவதற்கு முன்னர் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை முறையாக விசாரிக்க வேண்டும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கல்வி அமைச்சின் அறிவிப்பில் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து பட்டங்களை வழங்கும் நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவதில்லை. எனவே பட்டப்படிப்புகளை தொடங்குவதற்கு முன்னர் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை முறையாக விசாரிக்க வேண்டும். அத்தகைய உள்ளூர் நிறுவனத்திற்கும் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்திற்கும் இடையே செல்லுபடியாகும் ஒப்பந்தம் உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். அத்துடன் வெளிநாட்டு பல்கலைக்கழகம் காமன்வெல்த் பல்கலைக்கழக ஆண்டு புத்தகத்தில் அல்லது உலக உயர்கல்வி தரவுத்தளத்தில் பட்டியலிடப்பட்டுள்ளதா என்பதையும் கண்டறிய வேண்டும். உள்ளூர் நிறுவனத்தில் இளங்கலை படிப்புகளுக்கு போதுமான வசதிகள் உள்ளதா என்பதையும் உள்ளூர் நிறுவனம் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் நேரடி பதிவுக்கான வசதிகளை வழங்குகிறதா என்பதையும் உறுதி செய்து தெரிந்து கொள்ளுங்கள் என அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்ட பட்டங்களின் அதிகாரப்பூர்வ பட்டியல் W W W dot MOHE dot G O V dot L கேயில் கிடைப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பட்டப்படிப்புகளை ஆரம்பிக்கவுள்ள மாணவர்களுக்கு கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. அதிகரிக்கப்பட்ட தேங்காய் விலை, குறைவடைந்துள்ள நுகர்வு. இலங்கைக்கு திடீரென வந்த நடிகர் சிவகார்த்திகேயன். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர மாணவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. கோழி இறைச்சியின் விலை குறித்து வெளியான தகவல்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.